அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் aravinthiyengar, ஜோதிட சாம்ராட். இப்போ நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஸ்ரீரங்க கஷேத்திரத்தை பற்றி பார்க்க இருக்கோம். srirangam கஷேத்திரம் பூலோக வைகுண்டம். நம்ம பூலோகத்திலே இருக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான ஸ்தலம் தான் srirangam. சுக்கிரன் நல்லபடியாக உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா ஸ்ரீரங்கத்துக்கு தான் போகணும். இப்போ நாம் மெயினாக பார்க்கக்கூடிய வந்திருக்கிற தகவல் என்ன அப்படின்னா ரங்க விமானம். ரங்க விமானம் அப்படிங்கிறது நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய விமானத்தன பெயருடைய ஸ்ரீரங்க விமானம் அப்படிங்கிறத நம்ம ரங்க விமானம்னு சொல்கிறோம். அதனால தான் நம்ம ஊரினுடைய பேர் என்ன வந்திருக்கு அப்படின்னா ஸ்ரீரங்கம்னு வந்திருக்கு. இப்போ இந்த விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களோ? அந்த விமானத்துக்கு தங்கம் பூசப்பட்ட விமானமாக இருக்கும். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். யார் யாருக்கெல்லாம் சுக்கிரன் வீக்காக இருக்கோ அவங்க வந்து ஸ்ரீரங்கமும், srirangam மட்டும் இல்லாமல் ஆதி திருவரங்கம்னு ஒரு சேத்திரம் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவேரி ஆறு படுகையில் தான் இருக்கும். ரொம்ப ஆதி திருவரங்கமும் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அதனால் அங்கேயும் போய் வழிபடுறது உங்களுக்கு சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். ஸ்ரீரங்க விமானத்தை சேவிச்சிங்க அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய விசேஷமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடியன் அரை அடியன் ஜோதிடம் பிரசன்னம் எல்லாம் பார்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். Triple nine double four nine two one five six. நன்றி, நமஸ்காரம். சரவணபவா ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.